கிறிஸ்மஸ் ஐட்டம் எடுத்துக்கிட்டீங்கன்னா 10 ரூபால இருந்து இருக்குங்க. இந்த ஸ்டார் எடுத்துக்கிட்டீங்கன்னா 10 ரூபா வருதுங்க. எங்களுக்கு இந்த ஸ்டார் எடுத்துக்கிட்டீங்கன்னா ட்ரீல ஹேங் பண்ற ஸ்டார் சாண்டா கிளாக்கோட வந்துடும். ஸ்னோமேன் எடுத்துக்கிட்டீங்கன்னா 95 ரூபா தான் வருது. ஸ்டிக் எடுத்துக்கிட்டீங்கன்னா 35 ரூபா வருது. ஹேங்கிங் விளக்கு தேவையான பால்ஸ் இருக்குது. அது இல்லாம ஏஞ்சல்ஸ், சாண்டா கிளாக்ஸ் தாத்தா, ஸ்னோமேனு, அதே மாதிரி பெல்லு, கிஃப்ட் மாட்டுறது. அதுலயே நிறைய மாட்டுற மாதிரி வரும். பால்ஸே நிறைய டிசைன்ஸ் வரும், நிறைய நிறைய கலர்ஸ் வரும். இது ஹேங்கிங் ட்ரீ வுட்டில் வர மாதிரி ஹேங்கிங்ஸும் இருக்கு. இதுலயே பிளாஸ்டிக்ல வர மாதிரி இருக்கு, ஸ்பான்ஸ்ல வர மாதிரி இருக்கும். சின்ன சைஸும் இருக்கு, பெரிய சைஸ் வரும். சின்ன சைஸ்ல இருந்து இது வெளியில டோர்ல மாட்டுற ஹேங்கிங்ஸ் வந்துரும். இதுல வந்து மியூசிக்கோட வரும். சாண்டா சின்ன தாத்தாவும் இருக்காரு, பெரிய தாத்தாவும் இருக்காரு, மியூசிக்கோட வந்துரும். வெரைட்டி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒயிட்ல நிறைய மாடல்ஸ் வந்துரும். பி வந்துரும், பெல் வந்துரும், அதே மாதிரி ஒயிட் கலர் ஸ்டார்ஸ் வந்துரும். குட்டி குட்டி ஸ்டார்ஸும் இருக்கு நம்மள்கிட்ட. அதே மாதிரி கிஃப்ட் ஐட்டம் மாட்டுறது சின்ன சைஸ் வந்துரும். இது வந்து மொத்தமா டோர்ல மாட்டுற, வெளியில டோர்ல மாட்டுறது. அதுலயே குட்டி குட்டி ஐட்டம்ஸ் வந்துரும். வெரைட்டி முன்னாடி காமிச்ச சின்னதுல இருந்து அதுல பெருசு வேணும்னாலும் நம்ம பெருசு வாங்கிக்கலாம். நம்மள்ட்ட கிளிட்டர் பால் பெருசும் இருக்கு, சின்னதும் இருக்கு. மான் எடுத்துக்கிட்டீங்கன்னா சின்ன சைஸ் பெரிய சைஸ் வெரைட்டி வந்துரும். ஸ்னோமேனும் வந்துரும். ஹேங்கிங் ஸ்னோமேன் நம்மள்ட்ட இருக்குங்கன்னா அதுலயே சின்ன சைஸ் ட்ரீல மாட்டுறது இருக்கு. ட்ரீ உட்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா சின்ன சைஸும் வரும், பெரிய சைஸும் இருக்கு. சின்ன சைஸ்ல இருந்து நம்மள்ட்ட பெரிய சைஸ் வரையுமே உட் ட்ரீஸ் இருக்கு. ஹேங்கிங் மேரி கிறிஸ்மஸ் நம்மள்ட்ட சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வெரைட்டி வரையும் இருக்கு. கிறிஸ்மஸ் இல்லாம நார்மலா ரிங் வேணும்னாலும் நம்மள்ட்ட சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரையும் வெரைட்டி இருக்கு. ஹேங்கிங் பண்ற ரவுண்ட் செட்டுக்கும் நம்மள்ட்ட சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரையும் வெரைட்டி இருக்கு. கிறிஸ்மஸ் போர்டு பிளைன்ல வேணும்னாலும் நம்மள்ட்ட பிளைன்ல இருக்கு. மேரி கிறிஸ்மஸ் வெட்டிங் சிம்பிளா வேணும்னாலும் நம்மள்ட்ட இருக்கு. இல்ல டிசைனா ஹேங்கிங் பண்ற மாதிரி வேணும்னாலும் அந்த மாதிரி வந்துரும். நம்மள்ட்ட உட்டு ட்ரீ எடுத்துக்கிட்டீங்கன்னா சின்ன ட்ரீல இருந்து பெரிய ட்ரீ வரையும் எல்லாமே நம்மள்ட்ட இருக்குங்க. கிளிட்டர் பால்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரையும் நிறைய கலர்ஸ், நிறைய வெரைட்டிஸ் நம்மள்ட்ட கிடைக்குதுங்க. நம்மள்ட்ட ஸ்டார்ஸ் ஐட்டம் எடுத்துக்கிட்டீங்கன்னா சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரையும் வரும். அதுலயே கிளிட்டர் வச்ச மாதிரி இருக்கும், நார்மலும் இருக்கு, அட்டையிலயும் இருக்கு, நம்மள்ட்ட பிளாஸ்டிக் ஐட்டத்துலயும் இருக்கு. அதுல ஆயிரக்கணக்கான வெரைட்டிஸ் வந்துடும். கலர் நீங்க எந்த கலர் கேட்டாலும் அந்த கலர் நம்மள்ட்ட கிடைக்குங்க. இதுல சின்ன சைஸ்ல பெரிய சைஸ்ல எல்லாத்துலயுமே இந்த மாதிரி கிளிட்டர் ஷீட்டோட வந்துரும். சாண்டா கிளாக்கோட வேணும்னாலும் சாண்டா கிளாக்கோட நம்மள்ட்ட இருக்குங்க. அஜந்தா நாவல்ட்டி எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஈரோடு பிஎஸ்ஏ பார்க், பிஎஸ் பார்க்ல இருந்து சிஎஸ்ஐ சர்ச்ல இருந்து 3 கடை தள்ளி இருக்கு.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்கிறீங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பை.